வணக்கம் ManVaasanai சொந்தங்களே, நாங்கள் இன்றைய தினம் பருத்தித்துறை வீதி நெல்லியடியில் அமைந்திருக்கும் அபிராமி ஷூ பேலஸிற்கு வந்திருக்கின்றோம். வட மாகாணத்தில் புகழ்பூத்த ஒரு ஷூ பேலஸாக இந்த நிறுவனம் திகழ்ந்து வருகின்றது. வாருங்கள், உள்ளே செல்லலாம். இவர்களுடைய இந்த நிறுவனம் நெல்லியடியில் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு வருடமாகிறது. அதற்கிடையில் இவர்களுடைய கிளை நிறுவனம் எஸ்கே ஷூ பேலஸ் மற்றும் வேலன் ஷூ மார்ட் என்பன இயங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. வட மாகாணத்தில் புகழ்பூத்த இந்த நிறுவனமானது யாழ் மாவட்டத்தில் உள்ள பல நிறுவனங்களுக்கும் கடைகளுக்கும் தங்களுடைய ஷூ வகைகள், பாட்டா வகைகள் சகலவற்றையும் வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. அனைவருக்குமான சகலவிதமான பாட்டா வகைகளும் அளவுகளுக்கேற்ற நிறைய நிறங்களில் இங்கே எடுக்கக்கூடியது சிறப்பம்சமாகும். அதே போல நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அத்தனை பாட்டா வகைகளும் தரம் வாய்ந்தவையாகவும் விலை குறைவாகவும் இவர்கள் விற்பனை செய்கின்றவை இன்னும் சிறப்பான விடயமாகும். நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வகையிலான சப்பாத்து வகைகள் இது பெண்கள் அதிகமாக விரும்பி வாங்குகின்ற விகேசி வகையிலானதாக சொல்லப்படுகின்றது. பார்ப்பதற்கு மிகவும் அழகானதாகவும் எடுப்பானதாகவும் காணப்படும். இவை நைக் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட சப்பாத்து வகைகள். அதிகமாக பாடசாலை மாணவர்கள் இதை வாங்கி அணிவது சிறப்பாகும். இவை அலுவலகங்களுக்கு செல்லக்கூடிய ஆண்கள் விரும்பி வாங்குகின்ற தரமான பயன்பாட்டில் உள்ளதாக இவை காணப்படுகின்றன. இவை பொதுவாக சிறுவர்கள் பயன்படுத்துகின்ற வகையில் அமைக்கப்பட்ட சாண்டில்ஸ் வகைகள் மற்றும் கிட்டோ வகைகளாகும். இவை ஆண்கள் பெண்கள் என்று அனைவருக்குமாக பொதுவாக பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் தனியார் கல்வி நிறுவனங்களுக்கு செல்கின்றவர்கள் பயன்படுத்துகின்ற அளவிலும் நிறத்திலும் அமைந்திருப்பது சிறப்பானதாகும். இங்கே காணப்படுகின்ற சப்பாத்து வகைகள் பாடசாலை மாணவிகள் பயன்படுத்தக்கூடிய வகையில் காணப்படுகிறது. அதிகமாக எல்லா தெரிவுகளும் இவர்களிடம் இருப்பதுதான் இந்த நிறுவனத்தினுடைய சிறப்பாகும். எல்லோரும் விரும்பத்தக்க வகையில் ஒரு நிறுவனத்திற்கு போகின்ற பொழுது அல்லது ஒரு கொண்டாட்டத்திற்கு செல்லுகின்ற பொழுது, ஒரு பாடசாலைக்கு செல்லுகின்ற பொழுது, வீட்டில் பாவிக்கின்ற பொழுது என்று எல்லாவற்றுக்கும் தனித்தனியான டிசைன்களில் எல்லா அளவுகளிலும் எல்லா தரத்திலும் வைத்திருக்கின்றார்கள். இங்கு வருகின்ற வாடிக்கையாளர்கள் திரும்பிச் செல்ல முடியாத அளவிற்கு அவர்களது தேவைகளை நிறைவேற்றும் அளவிற்கான தெரிவுகள் இவர்களிடம் இருப்பதுதான் சிறப்பான விஷயமாகும்.
இவை சின்னஞ்சிறார்களுக்கான தெரிவுகளாக காணப்படுகின்றன. பார்ப்பதற்கு மிகவும் கவர்ச்சிகரமான அழகான டிசைன்களில் நிறங்களில் அமைந்திருப்பது இதனுடைய விசேட சிறப்பாகும். இவையும் இவர்களால் விற்பனை செய்யப்படுகின்றன. சாதாரணமாக பெண்கள் பாவிக்கக்கூடிய வகையிலும் அலுவலகங்களுக்கு செல்லுகின்ற பெண்கள் பாவிக்கக்கூடிய வகையிலும் இந்த தெரிவுகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது தவிர சிறுவர்களுக்கான மிகவும் பிடித்தமான ஸ்டைலில் அமையப்பட்டுள்ள இந்த சப்பாத்து வகைகள் விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் நிகழ்வுகளுக்காக சிறப்பாக நாங்கள் அணிந்து செல்லலாம். அவை கூட இங்கே அழகான நிறங்களில் இங்கே ஒவ்வொரு அளவுகளிலும் விற்கப்படுகின்றமை சிறப்பான விஷயமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு அபிராமி ஷூ பேலஸில் உள்ள தெரிவுகள் அத்தனையும் வாடிக்கையாளர்கள் அனைவரையும் கவரும் விதத்தில் அமைந்துள்ளமை மேலதிகமாக நாங்கள் பாராட்டக்கூடிய விடயமாக அமைகிறது. அபிராமி ஷூ பேலஸிலும் பாட்டா வகைகள் மற்றும் சப்பாத்து வகைகள் தவிர ஒவ்வொரு வகையிலான ஒவ்வொரு டிசைன்களிலான பேக் வகைகள் காணப்படுகின்றன. குறிப்பாக பாடசாலை மாணவர்கள் மற்றும் அலுவலகங்களில் பணியாற்றுகின்ற ஆண்கள் பெண்களுக்கான பேக் மற்றும் பெண்கள் வந்து அதிகமாக வீதிகளில் பயணிக்கின்ற பொழுது, வீட்டிலிருந்து புறப்படுகின்ற பொழுது தாங்கள் கொண்டு செல்லக்கூடிய பொருட்களை காவக்கூடிய அழகான பேக் வகைகளும் இவர்களிடம் மிக குறைந்த விலையில் தரமான பேக் வகைகளும் விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இது தவிர மேலதிகமாக நீங்கள் பயணம் செல்லுகின்ற பொழுது கொண்டு செல்லக்கூடிய பேக் வகைகள், டிராவலிங் பேக் வகைகளும் மற்றும் வெளிநாடு செல்லுகின்ற பொழுது பயன்படுத்தக்கூடிய அற்புதமான பெரிய பெரிய டிராவலிங் பேக் எல்லாம் இவர்களிடம் வந்து விற்பனை செய்யப்படுகின்றன. இவற்றோடு நாங்கள் பார்க்கக்கூடிய வகையில் நீங்கள் பார்க்கின்ற பொழுதே தெரியும் பாருங்கள், வண்ணமயமான நிறங்களிலான மிகவும் விசாலமான பரப்பை கொண்ட பேக் வகைகள், டிராவலிங் பேக் வகைகளும் இவர்களால் விற்பனை செய்யப்படுகின்றமை சிறப்பான விடயமாகும். இவற்றுடன் இங்கே பெண்களுக்கான ஹேண்ட்பேக் வகைகள், பர்ஸ் வகைகள் என்பனவும் சிறப்பான முறையில் நிறைந்த தரத்தில் மலிவாக விற்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். அத்துடன் விரும்பிய நிறத்திலும் நீங்கள் தெரிவுகளை மேற்கொள்ளலாம் என்பதும் இன்னும் விசேடமாகும்.
மற்றும் பாடசாலை செல்லுகின்ற மாணவர்கள், அலுவலகங்களுக்கு செல்கின்றவர்களுக்கான தண்ணீர் போத்தல்களும் நிறைய வர்ணங்களில் இங்கே காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மற்றும் ஆண்களுக்கான பெல்ட் வகைகளும் இங்கே சிறப்பான முறையில் விற்பனை செய்யப்படுகின்றன. டெனிம் ஜீன்ஸ் மற்றும் சாதாரண அலுவலகங்களுக்கு செல்லக்கூடிய டவுசர் வகைகளுக்கு ஏற்ற பெல்ட் வகைகள், கோடை காலத்தில் பயன்படுத்தக்கூடிய தொப்பி வகைகளும் இங்கே விற்பனை செய்யப்படுகின்றன. அளவளவான தொப்பி வகைகள், அவற்றோடு அழகிய குடைகள், மாரி காலத்தில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய குடைகளும் இங்கே விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கதான விடயமாகும். ஓகே சொந்தங்களே, இன்று தினம் அபிராமி ஷூ பேலஸுக்கு நாங்கள் வந்திருந்தோம். நெல்லியடியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த நிறுவனத்தில் சகலருக்கும் தேவையான சகல தெரிவுகளிலும் நிறங்களிலும் அளவுகளிலும் நீங்கள் பாதணி வகைகள், பாட்டா வகைகளை பெற்றுக்கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு காணொளி வாயிலாக உங்களை சந்திக்கலாம். அதுவரையில் இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொளியோடு உங்களை சந்திக்கலாம். பாய் பாய்.